இந்த மாதம் இருபதாம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் ஒன்று வந்தது. நீங்கள் ஆல்மோஸ்ட் எல்லாருமே எல்லா நியூஸ்லையும் பார்த்துருப்பீங்க. இருபது பேர் உயிரிழந்திருக்காங்க கடந்த ரெண்டு வாரத்தில் மழை பெஞ்சனால. அதில் ரெண்டு குழந்தைங்க, பத்து பெண்கள், டோட்டலாக இருபது பேர் இறந்துருக்காங்க ரெண்டே வாரத்தில். இன்னும் டிசம்பர் கூட வரல. இந்த மாதமே மழை இந்த மாதிரி பெஞ்சிட்ருக்கு. அடுத்த மாதம்லாம் நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள். இது எதுவும் பெருசாக எங்கேயும் பேசப்படல. கரூரில் நாற்பத்தோரு பேர் இறந்த உடனே முதலமைச்சர் எவ்வளோ ஸ்பீடாக போனார். இதை பற்றி வெளியே நியூஸ் ஏதாவது வந்ததா? திமுக ஆதரிக்கிற ஏதாவது யூடியூப்பில் இதை பற்றி பேசுனாங்களா? அந்த இருபது உயிர் அப்படி அசால்ட்டாக போச்சுங்க. இதை பற்றி எந்த அறிக்கையும் எந்த போஸ்ட்டும் எதுவுமே வரல. இது யாரால தப்பு சொல்லுங்கள் பார்ப்போம். ரெண்டு குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க இறந்து போயிருக்காங்க. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி நாலாயிரம் கோடியில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. மழைநீர் சேமிப்பு அது இது, இனிமேல் மழையே நிற்காது உங்கள் தொகுதியில், என்ன தான் மழை பெஞ்சாலும் தண்ணி எங்கேயுமே நிற்காதுன்னாங்க. ஆனால் என்ன நடந்துட்டுருக்கு? தண்ணி எல்லா இடத்துலையும் நிற்கிது. காவா தண்ணி உள்ளே ஏறி வருது, ட்ரைனேஜ் வழியாக உள்ளே ஏறி வருது, வீட்டுக்குள்ளே வந்திருக்கு. ஒரு வயசான பாட்டி ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. என்னன்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்க ஏரியாவில் நடந்து வரும்போது தவறி கீழே விழுந்திருக்காங்க. காரணம் மழை பெஞ்சு தண்ணி ஏறனால அவங்கள பார்க்க முடியாமல் காய் காய்கறி வாங்க வந்திருக்காங்க, தவறி விழுந்திருக்காங்க. அவங்க புதிய தலைமுறைக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ எங்கே போயிட்டு இருக்கு நம்ம தமிழ்நாடு? ஸோ டிசம்பர் மாதம் இமேஜினே பண்ண முடியல. நேற்று கூட நியூஸில் நீங்கள் பார்த்துருக்கீங்க, ரெட் அலர்ட் ஆரஞ்சு அலர்ட் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்கூலுக்கு கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாருக்குமே லீவு கொடுத்துருக்காங்க. ஸோ தாக்கம் அதிகமாக இருக்குது. டிசம்பர் மாதம் தமிழக அரசு நம்மளை காப்பாற்றுன்னு சொல்லி யாரும் வெயிட் பண்ணாதீங்க. ஆனால் அவங்க நம்மளை காப்பாற்றவே மாட்டாங்க. லாஸ்ட்டு நாலு வருஷம் என்ன பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதே தான் இந்த வருஷமும் பண்ண போகிறாங்க. ஏதாவது ஒரு ஒரு சின்ன வார்டு கவுன்சிலர் இல்லை உங்கள் வட்ட செயலாளர் திமுகவோட ஒரு நிர்வாகி கூட இறங்கி வந்து அந்த பள்ளத்தை ரெடி பண்ண முடியாது. ஏன் வெயிட் பண்ணுறீங்க? எதுக்காக வெயிட் பண்ணுறீங்க? அவங்கள சார்ந்ததான் எல்லா துறையும் இருக்குது. அழகாக மாநகராட்சி கிட்ட சொல்லி வந்து அந்த பள்ளம் நோண்டி விட்டு தண்ணி இறங்கி போக போகுது. இதெல்லாம் பண்ணாமல் கையை கட்டி வீட்டில் உட்காந்துருக்காங்க. கரண்ட் போனால் ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டாங்க. அவ்வளோ மோசமாக இருக்குங்க, அவ்வளோ மோசமாக இருக்குது. இது அவ்வளோ கோவம்.